மீண்டும் ஒரு ஜென் கதையினோடு நான் உங்கள் RJ ராகுல். ஒரு சீடர் ஒருவர் தன்னோட ஜென் குருவை பார்க்கறதுக்காக வந்திருந்தார். வந்திருந்த அவர் வந்து சொல்ல தொடங்கினாரு, குருவே, நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், நிறைய பயிற்சிகள் எடுக்கிறேன், ஆனால் என்னால் வந்து அந்த ஜென் நிலையை, துறவு நிலையை அடையவே முடியல. நீங்க தான் எனக்கு இதுக்காக உதவணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த குரு சொல்றாரு, எனக்கு தண்ணி தாக எடுக்குது, நீ என்ன பண்ணு, பக்கத்துல இருக்க ஏரியில போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அங்க போன சீடருக்கு அந்த தண்ணி வந்து ரொம்பவே கலங்கலா இருந்தது. அதனால என்னன்னா, இது எப்படி குடிக்கிறதுக்கு எடுத்துட்டு போகுதுன்னு திரும்ப குரு கிட்ட வந்து, குருவே, அந்த தண்ணி வந்து ரொம்ப கலங்கலா இருக்கு, அது குடிக்கிற நிலையில இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து குரு கொஞ்ச நேரம் சரி அமைதியா இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் குரு சொல்றாரு, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. திரும்பவும் அந்த சீடர் அதே ஏரிக்கு போய் பாக்குறாரு. அங்க தண்ணி வந்து கலங்கலான நிலையிலே இருக்கு. திரும்பவும் வந்து தன்னோட குரு கிட்ட சொல்றாரு, குருவே, தண்ணி கலங்கிதான் இருக்கு, இப்பவும் அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி முடிக்கிறாரு. உடனே அந்த குரு மறுபடியும் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு திரும்பவும் போய், இப்ப போய் எடுத்துட்டு வா, எனக்கு கொஞ்சம் ரொம்ப தாகமா இருக்கு, போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இந்த சீடருக்கு பயங்கர கோவம், என்னடா தண்ணி கலங்கலா இருக்குன்னு சொல்ற, திரும்ப திரும்ப இந்த மனுஷன் போய் எடுத்துட்டு வா எடுத்துட்டு வான்னு சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா குரு கிட்ட சொல்ல முடியாது இல்லையா. திரும்பவும் இப்போ போய் அந்த ஏரியை பாக்குறாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த ஏரியில இருக்க தண்ணி இப்போ வந்து தெளிவடைஞ்சு அந்த மண்ணெல்லாம் கீழே வந்து பொருந்தி அவ்வளோ அழகா வந்து அந்த தண்ணி இருந்தது. தண்ணி எடுத்துட்டு வராரு. அப்போ வந்து அந்த குரு சொல்ல தொடங்குறாரு, இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம பல முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கு வந்து என்னன்னா, இது உடனே நடந்துரும் அப்படிங்கிற அவசரம் இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் அதுக்குரிய நேரத்தை எடுத்துக்கும். அதுக்குரிய நேரத்தை அதுக்கு கொடுத்தா நிச்சயமா உங்களுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும் சொல்லிக்கிட்டு விடைபெறுவது உங்கள் ஆட்சி ஆகும்.